ஓம் ஏகதந்தாய வித்மஹி வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
அதெல்லாம் தெரியாது. ம்.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
இது மிச்சா போகுது.
ஓம் ஷியாமளாயை வித்மஹே அழகஸ்தாயை தீமஹி தன்னோ varahi பிரச்சோதயாத். ஓம் ஷியாமளாயை வித்மஹே அழகஸ்தாயை தீமஹி தன்னோ varahi பிரச்சோதயாத்.
யாருக்கு பேசிட்டு
ஓம் ஷியாமளாயை வித்மஹே அழகஸ்தாயை தீமஹி தன்னோ varahi பிரச்சோதயாத். ஓம் போத்ரிதாரணி போற்றிவோம். ஓம் ஆதிவாராகி போற்றிவோம். ஓம் சுகோண varahi போற்றிவோம். ஓம் சாந்த சுரூபிணி போற்றிவோம்.
ஒரு தடவை ஆன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த மைக் கொடுத்துருங்க.
ஓம் எங்கை கொண்டவளே போற்றிவோம். ஓம் எந்திக்கும் ஆள்பவளே போற்றிவோம்.
கண்டினியூட்டியாக இப்படி பேசிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா
ஓம் வரம் தரும் நாயகியே போற்றிவோம். ஓம் வளம் யாவும் காப்பவளே போற்றிவோம்.
நான் என்ன வந்து வந்து நின்றுட்டே இருந்தேன்.
ஓம் மண்வளம் காப்பவளே போற்றிவோம்.
வந்து வந்து நின்றுட்டே இருந்தேன். சாமி ஒரு நாலு ரூபா வாங்கி வச்சிருந்தேன்.
ஓம் சியாமளாயை வித்மஹி அழகஸ்தாயை தீமஹி தன்னோ varahi பிரச்சோதயாத்.
வாங்கி வச்சிருந்தாமி பத்து ரூபா நான் வாங்கி கொண்டு
ஓம் சியாமளாயை வித்மஹி அழகஸ்தாயை தீமஹி தன்னோ varahi பிரச்சோதயாத்.
ம் ம் நல்லா சொன்னா வந்து
ஓம் ஆதி varahi போற்றிவோம். ஓம் சுகவன varahi போற்றிவோம். ஓம் எங்கை கொண்டவளே போற்றிவோம். ஓம் எந்திக்கும் ஆள்பவளே போற்றிவோம். ஓம் வரம் தரும் நாயகியே போற்றிவோம். ஓம் வளம் யாவும் காப்பவளே போற்றிவோம். ஓம் மண்வளம் காப்பவளே போற்றிவோம்.
செஞ்சிருக்கலாம், செஞ்சிருக்கலாம்.
ஓம் முத்தே பவளமே போற்றிவோம். ஓம் முக்கண் கொண்டவளே போற்றிவோம்.
ஏன்னா இந்த வருஷத்துல எந்த
ஓம் மூவுலகும் ஆள்பவளே போற்றிவோம்.
ஆ ம்
ஓம் அன்னையே போற்றிவோம். ஓம் அன்பின் வடிவே போற்றிவோம்.
ம் சரி சரி.
ஓம் பைரவிதாயே போற்றிவோம். ஓம் பாதாள பைரவிதாயே போற்றிவோம். ஓம் மகாவில்வத்தால் அர்ச்சனை ஏற்பவளே போற்றிவோம்.
ம்.
ஓம் மாதுரை பிரியாயை போற்றிவோம்.
ஓம் சியாமலாயை வித்மகி அழகஸ்தாயை தீமகி தன்னோ varahi பிரஜோதயாத்.
கொஞ்சம் தண்ணி கொண்டு அவரே உங்களை எப்படி
ஓம் சியாமலாயை வித்மகி அழகஸ்தாயை தீமகி தன்னோ varahi பிரஜோதயாத். ஓம் பஞ்சமி நாயகியை போற்றிவோம்.
ம்.
ஓம் பஞ்சமி திரியாலே போற்றிவோம். ஓம் சபைதனில் முதன்மையானவளே போற்றிவோம்.
இதில் பார்த்து சொல்லலாம்.
ஓம் படைத்தளபதியே போற்றிவோம். ஓம் நல்வாக்கருள்பவளே போற்றிவோம். ஓம் சத்தியமான வாக்கினை தருபவளே போற்றிவோம்.
என்ன
ஓம் சியாமளாயை வித்மகி அழகஸ்தாயை தீமகி தன்னோ varahi பிரஜோதயாத்.
புரியுதா? இனிமேல் இருந்து கஷ்டங்கிறத தெரியாது. வாழ்க்கை நல்லா இருக்கணும்.
ஓம் சியாமளாயை வித்மகி அழகஸ்தாயை தீமகி தன்னோ varahi பிரஜோதயாத்.
அது இருக்குது இருக்குது. மறுபடியும்
ஓம் நீதி நெறி நிலைநாட்டுபவளே போற்றிவோம்.
இங்கேயா? ம்.
ஓம் உலக்கை கலப்பை ஒளிவிடும் வால்கடாட்சம் பரிசங்கம் கையில் வைத்திருப்பவளே போற்றிவோம்.
ம். போதும், போய் பூரா
ஓம் ஆதிவாராகி போற்றிவோம்.
வாங்கினா வாங்க வாங்க
ஓம் சுகவன varahi போற்றிவோம்.
அதுதான் ஏன் பொண்ணு வாங்கி
ஓம் கோமளம் இருள்கொள்கை அணிந்தவளே போற்றிவோம். ஓம் புஷ்பராகத்தாள்களே போற்றிவோம். ஓம் குருமணி நீல கண்களே போற்றிவோம். ஓம் கோமேதக கைகளே போற்றிவோம்.
எந்த பொண்ணும் ஜெயிக்க முடியாது.
ஓம் தவறினை மன்னிப்பாய் போற்றிவோம்.
சாமி கிட்ட சொல்லியிருக்காரு, எடுத்து பாரு.
ஓம் தவறினை தவறினை தவிர்ப்பாய் போற்றிவோம்.
படிக்கார பாருன்னு சொல்லியிருப்பாரு. ம்.
ஓம் தியானச் சுடரே போற்றிவோம்.
இதெல்லாம் செஞ்சோன்னா பதினெட்டு
ஓம் தியானத்தில் மகிழ்பவளே போற்றிவோம். ஓம் குண்டலினி சக்தியாலே போற்றிவோம். ஓம் சிவசக்தி ரூபிணியே போற்றிவோம். ஓம் சிவசக்தி தேவியே போற்றிவோம். ஓம் சக்தி தேவியே போற்றிவோம். ஓம் ஒளிரும் மெய்ஞானச் சுடரே போற்றிவோம். ஓம் ஓம்கார ரூபிணி போற்றிவோம். சியாமளாய வித்மகி அழகஸ்தாயை தீமகி தன்னோ varahi பிரஜோதயாத்.
எவ்வளோ எங்கே கொடுத்தாலும்
ஓம் சியாமளாய வித்மகி அழகஸ்தாயை தீமகி தன்னோ varahi பிரஜோதயாத்.
எங்கே சேலக்காரியாக இருந்தாங்கன்னா சேலக்காரி
ஓம் சியாமளாய வித்மகி அழகஸ்தாயை தீமகி தன்னோ varahi பிரஜோதயாத்.
அது ஒன்று ஓட்டி பார்த்துட்டு
ஓம் ஓம்கார ரூபிணி போற்றிவோம். ஓம் ஓம்காரத்தில் மகிழ்பவளே போற்றிவோம். ஓம் கருணை கடலே போற்றிவோம். ஓம் கண்ணின் மணியே போற்றிவோம். ஓம் கண்ணிமை போல் காப்பவளே போற்றிவோம். ஓம் வேதவல்லியே போற்றிவோம். ஓம் வேதத்தில் மலர்ந்தவளே போற்றிவோம். ஓம் சங்கீத பிரியாயை போற்றிவோம்.
அதே ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறு
ஓம் சங்கீநாதத்தில் மகிழ்பவளே போற்றிவோம். ஓம் ஆதி varahi போற்றிவோம். ஓம் சுகவன varahi போற்றிவோம். ஓம் ஆதி varahi போற்றிவோம். ஓம் சுகவன varahi போற்றிவோம். சாந்த சுரூபிணி போற்றிவோம்.
ஏதோ
ஓம் காலையில் வளையே போற்றிவோம். ஓம் உச்சியில் புவனையே போற்றிவோம். ஓம் மாலையில் திரிபுரையே போற்றிவோம். ஓம் varahi முகி varahi முகி வார்த்தாளி வார்த்தாளி varahi தாயே போற்றிவோம். பொன்னாபரணம் பூண்டவளே போற்றிவோம். பில்லி சூனியம் ஏவல் செய்வார் ஏளனம் செய்வார் வீசி தெரிவார் நெஞ்சத்தை சூலாயுதத்தால் குத்தி கிழிப்பாய் போற்றிவோம். ஓம் ஆதிவாராகி போற்றிவோம். சுகவன varahi போற்றிவோம். ஆதிவாராகி போற்றிவோம். சாந்த சுரூபிணி போற்றிவோம். ஓம் சிவசக்திகளை வாழ்த்தும் இரும்பக்கூடிய மனதில் குடிகொள்பவளே போற்றிவோம். ஓம் ஹரியன் போற்றும் அபிராமியே போற்றிவோம். ஆதிவாராகி போற்றிவோம். சுகவன varahi போற்றிவோம். என் கை கொண்டவளே போற்றிவோம். எந்திக்கும் ஆள்பவளே போற்றிவோம். வரம் தரும் நாயகியே போற்றிவோம். வளம் யாவும் காப்பவளே போற்றிவோம். ஓம் நன்மை வேண்டும் என்று கூவி வந்து அன்பின் அரவணைப்பால் அணைத்திருப்பவளே போற்றிவோம். ஓம் கண்கலக்கம் எங்கே என்று அங்கே பாசத்தோடு வந்து கையில் அணைத்திருப்பவளே போற்றிவோம். ஓம் நல்தவமாகும் மெய்ஞான மெய்ஞான பாத்திரர்காகவளே போற்றிவோம். காக்கும் varahi தாயே போற்றிவோம். ஓம் இன்று நலமாக வந்தன்னை காக்கும் திரிபுர நாயகியே போற்றி போற்றி போற்றிவோம். சியாமளாயை வித்மகி அழகஸ்தாயை தீமகி தன்னோ varahi பிரச்சோதயாத். ஓம் சியாமளாயை வித்மகி அழகஸ்தாயை தீமகி தன்னோ varahi பிரச்சோதயாத். ஆதி varahi போற்றிவோம். சுகவன varahi போற்றிவோம். ஓம் கலையரசியே போற்றிவோம். ஓம் கலைஞானத்தை தருபவளே போற்றிவோம். ஓம் அண்டத்தை ஆள்பவளே போற்றிவோம். ஓம் ஆனந்தவல்லியே போற்றிவோம். ஓம் நாராயணியே போற்றிவோம். ஓம் எங்கள் குலவழி காக்க வந்தவளே போற்றிவோம். ஓம் எங்கள் குலவழி குலவழி செல்வமே போற்றிவோம். ஓம் செல்வாம்பிகையே போற்றிவோம். ஓம் செல்வ செருக்கினை ஒழிப்பவளே போற்றிவோம். ஓம் செல்வ வாழ்வளிப்பவளே போற்றிவோம். ஓம் செவ்வரளி பூவினால் அர்ச்சனை ஏற்பவளே போற்றிவோம். ஓம் ஆதிவாராகி போற்றிவோம். சுகவன varahi போற்றிவோம். என் கை கொண்டவளே போற்றிவோம். எந்திக்கும் ஆள்பவளே போற்றிவோம். வரம் தரும் போற்றிவோம். வளம் யாவும் காப்பவளே போற்றிவோம். ஓம் எங்கள் கருத்தில் பயிலும் வாராகிதாயே வார்த்தாளிதாயே போற்றிவோம். ஓம் இருளினை களைவாய் போற்றிவோம். ஓம் துன்பம் துயர் துடைப்பாய் போற்றிவோம். ஓம் பகைவனை அழிப்பவளே போற்றிவோம். ஓம் பகைதனை வெறுப்பவளே போற்றிவோம். ஓம் ஆதிவாராகி போற்றிவோம். ஓம் சுகவன varahi போற்றிவோம். ஓம் சாந்த சுரூபிணி போற்றிவோம். ஓம் நல் பண்பினை வளர்ப்பவளே போற்றிவோம். ஓம் அஞ்ஞானத்தை நீக்குபவளே போற்றிவோம். ஓம் விஞ்ஞானத்தை வளர்ப்பவளே போற்றிவோம். ஓம் மெய்ஞானத்தை தருபவளே போற்றிவோம். ஓம் சிவஞான போதகியே போற்றிவோம். ஓம் ஆதிவாராகி போற்றிவோம். சுகவன varahi போற்றிவோம். என் கை கொண்டவளே போற்றிவோம். எந்திக்கும் ஆள்பவளே போற்றிவோம். மண்வளம் காப்பவளே போற்றிவோம்.
உங்க பஸ் ஏறிங்களாம்மா?
சியாமளாயை வித்மகி அழகஸ்தாயை தீமகி தன்னோ varahi பிரச்சோதயாத்.
பெங்களூர்லேருந்து ஏறிங்க? யாருக்கு பஸ்ஸு? சரி, பெருமாநல்லூர் வந்தால் போங்க.
ஓம் வாழ்த்துபவர்களை நாசப்படாமல் காப்பவளே போற்றிவோம்.
பெருமாநல்லூர் வந்தால் போங்க.
ஓம் வாழ்த்துபவர்களை நனல் கயிற்றால் வீசப்படாமல் காப்பவளே போற்றிவோம். ஓம் ஆயிலை தருபவளே போற்றிவோம். ஓம் குலவழி செல்வமே போற்றிவோம். குலவழி காக்க வந்தவளே போற்றிவோம். ஓம் வாழ்த்துபவர்களை மேதினியோர் ஏசப்படாமல் காப்பவளே போற்றிவோம். வாச புதுமலர்த்தேனே வாராகிதாயே வார்த்தாளிதாயே போற்றிவோம். வாராகிதாயே வார்த்தாளிதாயே சிவரூபிணிதாயே போற்றிவோம். எதிரெதிர் சக்திகளை ஒன்றாக கலந்து உதிர் வடிவாயிருந்து புவிகாக்கும் தேவி போற்றிவோம். எதிரெதிர் சக்திகளை ஒன்றாக கலந்து உதிர் வடிவாயிருந்து புவிகாக்கும் தேவி போற்றிவோம். ஆதிவாராகி போற்றிவோம். சுகவன varahi போற்றிவோம். எதிரெதிர் சக்திகளை ஒன்றாக கலந்து உதிர் வடிவாயிருந்து புவிகாக்கும் தேவி போற்றிவோம். வாராகிதாயே போற்றிவோம். வார்த்தாளிதாயே போற்றிவோம். தாயாகி வருகின்ற சிவரூபியே போற்றிவோம். வாராகிதாயே போற்றிவோம். வார்த்தாளிதாயே போற்றிவோம். எதிரெதிர் சக்திகளை ஒன்றாக கலந்து உதிர் வடிவாயிருந்து புவிகாக்கும் தேவி போற்றிவோம். உன் திருமுகமோ விளங்கு திருமேனியோ மனிதம் ஒரு சேர உண்டான புதியதோர் அழகு வாராகிதாயே போற்றிவோம். வார்த்தாளிதாயே போற்றிவோம். உன் திருமுகமோ விளங்கு திருமேனியோ மனிதம் ஒரு சேர உண்டான புதியதோர் அழகு வாராகிதாயே போற்றிவோம். வார்த்தாளிதாயே போற்றிவோம். வாராகிதாயே போற்றிவோம். வார்த்தாளிதாயே போற்றிவோம்.
சுடுகின்ற சூரியன், குளிர்வான சந்திரன், எரிகின்ற அக்னி இவை மூன்றும் சேர்ந்து முக்கண்ணாய் கொண்டு முக்தி தரும் அம்மா வாராகிதாயே, வார்த்தாளிதாயே, வாராகிதாயே, வார்த்தாளிதாயே போற்றிவோம். எதிரெதிர் சக்திகளை ஒன்றாக கலந்து புதிர் வடிவாயிருந்து புவிகாக்கும் தேவி போற்றிவோம். திருநீறு பூசுமுகம் சிவசக்தி ரூபம் திருமாலின் துணையாக அவதார கோலம். திருநீறு பூசுமுகம் சிவசக்தி ரூபம் திருமால் துணையாக அவதார கோலம். ஆதிவாராகி போற்றிவோம், சுகமவாராகி போற்றிவோம். ஆதிவாராகி போற்றிவோம், சுகமண varahi போற்றி போற்றிவோம். ஆதிவாராகி போற்றிவோம், சுகமண varahi போற்றிவோம். போர் செய்யும் வீரம் பகை கண்டு கோபம் பக்தர்களுக்கு அருளும் பாசமிகு உள்ளம். போர் செய்யும் வீரம் பகை கண்டு கோபம் பக்தர்களுக்கு அருளும் பாசமிகு உள்ளம். வாராகிதாயே போற்றிவோம், வார்த்தாளிதாயே போற்றிவோம், என் கை கொண்டவளே போற்றிவோம், என் திக்கும் ஆள்பவளே போற்றிவோம், வரம் தரும் நாயகியே போற்றிவோம், வளம் யாவும் காப்பவளே போற்றிவோம், குண்டலினி சக்தியாலே போற்றிவோம், தியான பிரியாயை போற்றிவோம், சங்கீத பிரியாயை போற்றிவோம், சங்கின் நாதத்தில் மகிழ்பவளே போற்றிவோம். ஆதி varahi போற்றிவோம், சுகமண varahi போற்றிவோம், ஆதி varahi போற்றிவோம், சுகமண varahi போற்றிவோம். போர் செய்யும் வீரம் பகை கண்டு கோபம் பக்தர்களுக்கு அருளும் பாசமிகு உள்ளம் ஒரு சேர கொண்டு உலகாளும் வாராகிதாயே, வார்த்தாளிதாயே, வாராகிதாயே போற்றிவோம். வாராகிதாயே, வார்த்தாளிதாயே, தாயாகி வருகின்ற சிவரூபியே போற்றிவோம், சிவசக்தி ரூபிணி போற்றிவோம். எதிரெதிர் சக்திகளை ஒன்றாக கலந்து எதிர் வடிவா புதிர் வடிவாயிருந்து புவிகாக்கும் தாயே போற்றிவோம். ஆதிவாராகி போற்றிவோம், சுகமண varahi போற்றிவோம், என் கை கொண்டவளை போற்றிவோம், என் திக்கும் ஆள்பவளை போற்றிவோம். சியாமளாயை வித்மகி அழகஸ்தாயை தீமகி தன்னோ varahi பிரச்சோதயாத். ஜெய் varahi, ஜெய் ஜெய் varahi, ஜெய் varahi, ஜெய் ஜெய் varahi. ஓம் ஆதிவாராகி போற்றி.
ஓம் varahi போற்றிவோம், சுகவன varahi போற்றிவோம், எங்கை கொண்டவளே போற்றிவோம், எந்திக்கும் ஆள்பவளே போற்றிவோம், ஓம் நாயகியே போற்றிவோம், வரம் யாவும் போ வரம் யாவும் காப்பவளே போற்றிவோம். சியாமலாயை வித்மகி கலஹஸ்தாயை தீமகி தன்னோ varahi பிரச்சோதயாத். ஓம் சியாமலாயை வித்மகி கலஹஸ்தாயை தீமகி தன்னோ varahi பிரச்சோதயாத். ஜெய் varahi, ஜெய் ஜெய் varahi, ஜெய் varahi, ஜெய் ஜெய் varahi.
இரு, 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 இரு.
அண்ணா, முதல்ல தட்டத்தை எடுங்க.
இரு. அதுக்கு தான் வரதா இல்லையா?
ஆ ஆ ரைட்.